புகியபூமி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ராஜ்பாபு வடிவேல் ஒரு டயலாக் சொல்லுவார் இல்லைங்களா ஆட இதுக்கு எதுக்கிட்ட வெள்ளைங்கிளி மலையில அந்த வசனம் அந்த படத்துக்கு எப்படி பொருத்தமா பொருந்தி போச்சோ அதை விட பிரமாதமான பொருத்தம் தமிழ்நாட்டுக்குள்ளே சுற்றி நிற்கிற ஒரு கூட்டத்துக்கு ரொம்ப சுத்தமா பொருந்தி போகுது அதுவும் எந்த வகையில் தெரியுங்களா எதுக்காகப்பா நீங்க உள்ள வந்தீங்க பித்தளைச் சொம்ப திருடி அதை வித்து பேச்சம்பழம் வாங்கி சாப்பிட்டேன்னு சொல்லும் போது என்பா என்னப்பா அது பித்தளை சொம்ப திருடி அதை வித்து அந்த காசுல பேச்சம்பழம் வாங்கி சாப்பிட்றத விட டைரக்டா பேச்சம்பழத்தையே திருட வேண்டியதானே அப்படின்னு சொல்ற மாதிரியே பொருத்தமா பொருந்தி போகுது உதாரணத்துக்கு ஏதாவது ஒரு புது கட்சி ஏன் ஏதோ ஒரு புது கட்சி விஜய் அவர்களையும் எடுத்துப்போமே நடிகர் விஜய் ஆரம்பித்திருக்கும் புது கட்சி இப்போதைக்கு அவர் தான் புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்காரு விஜய் போன்ற ஒருவர் புதுசா ஒரு கட்சி ஆரம்பித்து மக்கள் முன்னாடி போயிட்டு பிரச்சாரம் பண்ணும்போது வாக்குறுதி நான் ஆட்சி அமைத்தால் தமிழ்நாட்டுல நீளமா இருக்கிற வானத்துக்கு கலரில் கலர்ல சுட்டரிக்கும் சூரியனுக்கு ஏசி ஏர் கண்டிஷனர் போட்டு குழு குழு நிலாவாக மாத்திடுவேன் வளைஞ்சு இருக்கிற வானம் இல்ல நேரா நிமித்தி பாக்கெட்ல எட்டு வச்சுப்பேன் இருக்கிற நட்சத்திரங்கள் எல்லாத்தையும் இழுத்து கோத்து மாலையாக்கி கழுத்துல போட்டுப்பேன்ட்டு இதே போல புதிய கட்சி ஆரம்பித்து பிரச்சார சமயத்தில் நான் ஆட்சி அமைத்தால் இப்படி பண்ணிடுவான் அப்படி பண்ணுவேன்ட்டு விஜய் போன்ற யாரோ ஒரு புதியவர் சொன்னால் ஓகே எடுத்துக்கலாம் ஆமாம்ப்பா புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்காருப்பா அவர் ஆட்சி அமைத்தால் புதுசு புதுசாக புதுமையாக ஏதோ பண்ணுறேன்னு சொல்கிறாரு என்னன்னு பார்ப்போம்னு சொல்லி நம்பி கூட அந்த நபரை நம்பி இருக்கிறவங்க ஓட்டு கூட போடலாம் ஆனால் ஏற்கனவே பல மாநிலங்களில் ஆட்சி செய்து கொண்டிருக்கும் ஒரு கட்சி வேற ஒரு புது மாநிலத்துக்கு வந்து இங்கே நாங்கள் ஆட்சி அமைத்தால் இப்படி செய்வோம் அப்படி செய்வோன்னு செய்கிறத ஏற்கனவே பல மாநிலங்களில் ஆட்சி செய்து கொண்டிருக்கும் அந்த மாநிலங்களில் ஏன் இப்படி செய்வோம் செய்யலான்ட்டு கேட்பாங்க இல்லைங்களா உதாரணத்துக்கு தமிழ்நாட்டில் பிஸ்கெட் ஜேபி கட்சி இத்தகைய சூழ்நிலையில் எங்களுடைய கட்சி தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கும் அதற்கு நாங்கள் கையில் எடுத்திருக்கும் ஆயுதம் புதிய கல்வி கொள்கையில் தமிழ் வழி கல்வி கொள்கை நாங்க கத்துலங்க இன்றைய காலகட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சி நிச்சயமாக வெற்றி பெறும் அதற்கு புதிய கல்வி கொள்கை என்ற தமிழ் வழி கொள்கை அந்த அம்மா கத்தி கத்தி தொண்ட தண்ணி வத்தி கொஞ்சம் களைப்பானதற்கு பிறகு தற்கொலை மலை வராது அவரும் பாருங்க கையில் எடுத்திருக்கிற இந்த ஆயுதம் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கல்வி அரசு பள்ளியை மேம்படுத்தி ஒரு ஒரு பள்ளியும் பி எம் ஸ்ரீ பள்ளியாக மாற்றி எப்படி அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் புதுச்சேரி ஆளுராக இருந்த பொழுது ஒரே ஒரு கையெழுத்தை போட்டு எல்லா அரசு பள்ளியும் புதுச்சேரியில ஒரே நாளில் சிபிஎஸ்இ பள்ளியாக மாத்தி காட்டிட்டாங்க இதை பார்க்கும் போது நல்லா ரொம்ப நல்லா இருக்குது அப்போ பிஸ்கெட் ஜேபி கட்சி தமிழ்நாட்டில் ஆட்சி அமைத்த கையோடு இருக்கிற ஒட்டுமொத்தமான பிரைவேட் ஸ்கூல்ஸை இழுத்து மூடிட்டு இருக்கிற பிரைவேட் ஸ்கூல்ஸ் எல்லாத்தையும் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸாக மாற்ற போறாங்க இல்லைங்களா அப்படின்னு நினைக்க தோணும் தோணணும் தோணணும் அப்படின்றதுக்காக தான் வாக்குறுதி கொடுப்பது தமிழ்நாட்டில் பிஸ்கேஜேபி கட்சி ஆட்சி அமைந்தால் இருக்கிற ஒட்டுமொத்தமான தனியார் பள்ளிக்கூடங்களை இழுத்து மூடிவிட்டு அனைத்து தனியார் பள்ளிக்கூடங்களையும் அரசாங்க பள்ளிக்கூடங்களாக மாற்றப்படும் சொல்றாங்க இல்லைங்களா தப்பே கிடையாது உண்மையில் அதை போல செய்தால் எல்லோருக்கும் சந்தோஷம் தான் இருக்கிற எல்லாம் பிரைவேட் ஸ்கூல்ஸ் எல்லாம் வீட்டுக்கு போயிட்டு அனைத்து பிரைவேட் ஸ்கூல்ஸும் கவர்மெண்ட் ஸ்கூலாக மாற்றும் போது எல்லாருக்கும் சந்தோஷம் தான் ஆனால் இந்த இடத்துல மிகப்பெரிய கேள்விக்குறி என்னவென்றால் தமிழ்நாட்டில் நாங்கள் ஆட்சி அமைத்தால் இப்படி செஞ்சு கிழிப்போன்னு சொல்றத பல மாநிலங்களில் இவங்க ஏற்கனவே பிஸ்கெட் ஜேபி கட்சி ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க அப்படி ஆட்சி செய்து கொண்டிருக்கும் மாநிலங்களில் எத்தனை மாநிலங்கள்ல தமிழ்நாட்டில் இப்படி நாங்க வந்தா கிழிப்போம்னு சொல்ற மாதிரி அங்க கீழ்ச்சிருக்காங்க ஏன்னா உதாரணத்துக்கு முதலே சொன்னோம் இல்லைங்களா விஜய் போன்ற ஒருத்தர் புது கட்சி ஆரம்பிச்சு நாங்க ஆட்சி அமைத்தால் இப்படி எல்லாம் செய்வோம்னு சொன்னா கூட ஏதோ ஏத்துக்கலாம் ஓகே வர சொல்றாருப்பா செய்யற சொல்றாரு என்னன்னு பாக்கலாம்னு சொல்லி ஆனால் பல மாநிலங்களில் பிஸ்கெட் ஜேபி கட்சி ஆட்சியில் இருக்கிறாங்க பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக ஆவதற்கு முன்பாக முதல்வராக பல வருடங்களாக குஜராத் மாநிலத்தில் முதல்வராக ஆட்சி செஞ்சிருக்காரு அதற்கு பிறகு பிரதமராக பதினோரு வருஷம் அப்படி இருக்கிற இந்த காலத்துல எல்லாம் இவங்க ஆட்சி செய்து கொண்டிருக்கும் மாநிலங்களை ஒட்டு மொத்தமா ஏன் இதை போல செய்யலன்ட்டு சொல்லுங்க அரசு பள்ளியை மேம்படுத்தி ஒரு ஒரு பள்ளியும் பிஎம் ஸ்ரீ பள்ளியாக மாற்றி வெக்கம் கட்டுவீங்களா

இத்தகைய சூழ்நிலையில் தமிழ்நாட்டில் நாங்கள் ஆட்சி அமைப்பது உறுதி அதற்கு எங்களிடம் இருக்கும் ஒரே ஒரு ஆயுதம் புதிய கல்வி கொள்கை எனும் தமிழ் வழி கொள்கை ஏன் இப்படி தம் கட்டணுமா தமிழ்நாட்டில் தமிழ் வழி தான் இருக்குன்ட்டு அந்த மாதிரி தெரியுமா ஏன்னா அந்த அதே மேடையில சொல்றாங்க நான் தமிழ்நாட்டில் படித்துக் கொண்டிருந்த போது இந்த கிளாஸ்ல இருந்து இந்த கிளாஸ் வரைக்கும் இந்த வகுப்புல இருந்து இந்த வகுப்பு வரைக்கும் நான் தமிழ் வழியாக படித்தேன் என்று தமிழ் இசை ஐந்தாவது வரை தமிழ் மீடியம் பள்ளியில் படித்தேன் இந்த அம்மா தமிழ்நாட்டில் படித்துக் கொண்டிருந்த சமயத்தில் தமிழ் மொழியின் வழியாக படித்துக் கொண்டிருந்தேன் என்று சொன்ன அந்த சமயத்திலும் பாருங்க இப்ப திராவிட கட்சிகள்னு சொல்றாங்க அதே திராவிட கட்சிகள் தான் தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருந்தது நாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டில் ஆட்சி அமைத்தால் தமிழ் வழி கல்வி கொள்கைன்னு சொல்றாங்களே இப்ப என்ன தமிழ்நாட்டில் பிரெஞ்சா தாய்மொழியாகுது தமிழ் தான் தாய்மொழியாக இருக்கு அப்படி இருக்கிற தாய்மொழியை தார் பூசி அழிக்காதீங்கன்றதுக்காக தான் போராடி நினைக்கிறாங்க தமிழை கொண்டு வரோம் தமிழை கொண்டு வரும் இருக்கிற தமிழை ஒட்டுமொத்தமா அழிச்சு புதைச்சிட்டு ஹிந்தி அதுக்கு மேல உயிரோட நடமாட வைக்காதீங்கன்றதுக்காக தான் இவ்வளவு போராட்டம் பண்றாங்க சரி இப்போ நாங்கள் ஆட்சி அமைத்தால் தமிழ் வழி கல்வி கொள்கை கொண்டு வந்து தமிழை தண்ணி ஊற்றி வளர்க போறோம்ன்றாங்க ஏன் இப்போ ஆட்சி அதிகாரம் ஒட்டுமொத்தமாகவே நாடு முழுக்க இவங்க கையில் தனக்குது மத்திய அரசுல இவங்க தான் ஆட்சியில் இருக்கிறாங்க ஒரே ஒரு கையத்தில் ஒட்டுமொத்தமான மாநிலங்கள் முழுவதும் தமிழை தான் படிக்கணும்னு சொன்னால் சட்டம் போட்டால் யார் என்ன சொல்ல போகிறாங்க தமிழைத்தான் எங்கள் பிரதமர் அவர்கள் ப்ரமோட் பண்ணினுக்கிறாரு உலகம் முழுக்க எங்கே போனாலும் தமிழ் வழியாக பேசிவிட்டு தான் தமிழ் பெருமையை உயர்த்தி விட்டு தான் அடுத்த வார்த்தையே பேசாரு ஐநா உட்படோன்னு சொல்கிறேன் இவங்க ஒட்டு நாடு முழுக்க எல்லா மாநிலங்களும் மூன்றாவது மொழியாக

வரும்போதே இல்லைங்களா தமிழ்ல அப்ப ரொம்ப பெரிய அளவுக்கு அந்நியம் தெரியாது இல்லைங்களா அதனால நேஷனல் எஜுகேஷன் பாலிசி மூலமாக எல்லா மாநிலங்களையும் முக்கியமாக வட மாநிலங்கள் முழுக்க மாணவர்கள் தமிழைத்தான் படிக்க வேண்டும்னு ஒரு ரூல்ஸை கொண்டு வந்துடுங்க யார் தடுக்க போறாங்க நாங்கள் ஆட்சி அமைத்தால் புது கட்சி நாளைக்கு தான் ஆட்சி ஏதோ ஒரு மாநிலத்தில் பிடிக்க போற மாதிரி அமைக்க போற மாதிரி நாங்கள் தமிழ்நாட்டில் ஆட்சி அமைத்தால் அமைத்தால் சொல்வதற்கு பதிலாக இருக்கிற ஆட்சி அதிகாரத்தை வைத்துக்கொண்டு தமிழ

தமிழை கற்றுக் கொடுப்பதற்கு எவ்வளவு ஆசிரியர்கள் இருக்கிறார்கள் என்று நாடாளுமன்றத்தில் கேட்ட கேள்விக்கு மத்திய அரசு பதில் கொடுக்குறாங்க அதிகாரபூர்வமாக அதிகாரபூர்வமாக பதில் கொடுக்குறாங்க எங்களிடம் கேந்திரிய வித்யாலயா ஸ்கூலில் நாங்கள் நடத்துகிற மத்திய அரசு நடத்துகின்ற கேந்திரிய வித்யாலயா ஸ்கூல்ஸில் தமிழை கற்றுக் கொடுப்பதற்கு ஆசிரியர்கள் எவ்வளவு பேர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் ஜீரோ பூஜ்யம் ஒண்ணுமே இல்ல ஒரு ஆசிரியர் கூட இல்ல தமிழை கற்றுக் கொடுப்பதற்கு கேந்திரிய வித்யாலயா ஸ்கூல்ல அதற்கு பதிலாக நாங்கள் தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்தால் தமிழ் வழி கல்வி கொள்கைன்னு சொல்லக்கூடிய இவங்க நடத்துற தமிழ்நாட்டில் நடத்துகின்ற கேந்திரிய வித்யாலயா ஸ்கூல்லையே ஹிந்தி மொழிக்கும் சமஸ்கிருத மொழிக்கும் ஆசிரியர்களை கொட்டி வச்சிருக்காங்க அதுவும் எங்கங்க தமிழ்நாட்டில் மத்திய அரசு நடத்துகின்ற கேந்திரிய வித்யாலயா தமிழ்நாட்டில் உள்ள ஸ்கூல்ஸ்ல ஹிந்தி மொழிக்கும் சமஸ்கிருத மொழிக்கும் ஆசிரியர்களை கொட்டி வச்சிருக்காங்க சான்ஸ்கிரிட் சமஸ்கிருத மொழி கேந்திரிய வித்யாலயா ஸ்கூல்ல சமஸ்கிருத மொழியை கற்றுக் கொடுப்பதற்கு அறுபத்தி ஐந்து ஆசிரியர்கள் தமிழ்நாட்டில் ஆனா பாருங்க தமிழ்தான் எங்கள் மூச்சு தமிழ்தான் எங்கள் பேச்சு தமிழ்தான் எங்கள் வாட்சி ரஃபேல் வாட்சை சொல்லல தமிழ் வழியாக இவங்க சுத்தி நிற்கிறாங்க இல்லைங்களா அந்த ரீல் சொல்கிறோம் தமிழ் தான் எங்கள் சுற்றி நிற்கிற இவங்க மத்திய அரசு நடத்துகின்ற அந்த கேந்திரிய வித்யாலயா ஸ்கூல்ல தமிழை கற்றுக் கொடுப்பதற்கு ஒரு ஆசிரியர் கூட எங்களிடம் இல்லை என்று மத்திய அரசு பார்லிமெண்ட்ல பதில் கொடுத்துருக்காங்க மத்திய அரசு அதிகாரத்தின் கீழ் இயங்கும் மத்திய அரசு நடத்துகின்ற அந்த கேந்திரிய வித்யாலயா ஸ்கூல்ஸ்ல தமிழை கற்றுக் கொடுப்பதற்கு இப்போதைக்கு பாருங்க ஒரு ஆசிரியர் கூட இவங்க நியமனம் பண்ணல ஆசிரியரே இல்லை தமிழே இல்லை எதுங்க தமிழ் படிக்கணும் வேஸ்ட் அது கொஞ்சம் தட்டம் வேண்டாம் வேண்டாம் எதுக்காக தாய் பாஷை போய் படிக்கிறது தனியே இருக்கிற அதிகாரத்தை வைத்துக் கொண்டு தமிழை ப்ரமோட் பண்றதுக்கு துப்பு இல்ல ஆனா பாருங்க ஆட்சி அமைத்தால் அதற்கு புதிய கல்விக் கொள்கை என்ற தமிழ் வழி கொள்கை அடுத்து யாருங்க இந்த பக்கம் ஏதோ சொன்னாரே ஆட்சி அமைத்தால் அரசு பள்ளியை மேம்படுத்தி ஒரு ஒரு பள்ளியும் பிஎம் ஸ்ரீ பள்ளியாக மாற்றி ஆஹா ஆஹா வாரே வா எங்கப்பா எப்பேற்பட்ட வாக்குறுதிங்க தமிழ்நாட்டில் ஆட்சி அமைத்த கையோடு இவங்க ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னா இனிமே பிரைவேட் ஸ்கூல்ஸ்க்கு லைசன்ஸ் கிடையாது இருக்கிற பிரைவேட் ஸ்கூல்ஸ் எல்லாம் இழுத்து மூடிட்டு எப்படி அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் புதுச்சேரி ஆளுராக இருந்த பொழுது ஒரே ஒரு கையெழுத்தை போட்டு எல்லா அரசு பள்ளியும் புதுச்சேரியில ஒரே நாளில் சிபிஎஸ்சி பள்ளியாக மாத்தி காட்டிட்டாங்க சிபிஎஸ்சி என்கின்ற ஒரு ஸ்கூலை கனவுல கூட இனிமேல் பிரைவேட்ல இருக்கவங்களாம் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு எல்லாருக்கும் செக்கு வச்சு ஆப்பு வச்சிருவோம் சொல்றாங்க இல்லைங்களா கொஞ்சம் அங்க பாருங்க சார் இப்போ சொல்றாங்க இல்லைங்களா புதிய கல்விக் கொள்கை அந்த புதிய கல்விக் கொள்கை மூலமாகத்தான் ஏற்கனவே இருக்கிற இந்த சிபிஎஸ்சி ஸ்கூலோட கண்டிஷன்ஸ் எல்லாம் லூஸ் ஆக்குறாங்க மேஜர் கண்டிஷன்ஸ் எல்லாம் எதுவுமே இல்லாமல் ஒரு ஸ்கூலை தரக்கத்துக்கு நீங்கள் லைசன்ஸ் வாங்கினா போதும் ஒட்டு அந்த ஒரு லைசன்ஸை வச்சு நீங்கள் எந்த மாநிலத்தை திறக்கிறீங்களோ அந்த மாநிலம் முழுக்க தந்துக்கலாம் ஒரு புது சிபிஎஸ்சி ஸ்கூல் ஆரம்பிக்கணும்னு சொன்னால் லைசன்ஸ் வாங்கறதுக்கு இப்போ இருக்கிற கெடுபிடிகள் எல்லாம் பாருங்கள் கொஞ்சம் தளர்த்திட்டு ஃப்ரீ ஆக்கிடுறோம் ஒரே ஒரு ஸ்கூலுக்கு நீங்க லைசென்ஸ் வாங்கிட்டு மாநிலம் முழுக்க நடத்திக்கங்க அந்த லைசென்ஸை வச்சு புதிய கல்விக் கொள்கை கொடுக்கும் அதிகாரம் இவங்க கொண்டு வந்திருக்கிற அந்த புதிய கல்வி கொள்கை சிபிஎஸ்இ ஸ்கூலுக்கு கொடுக்குற அதிகாரம் என்பது ஒரே ஒரு சிபிஎஸ்இ ஸ்கூல் நடத்துவதற்கு லைசென்ஸை வாங்கிட்டு அந்த லைசென்ஸை வச்சு மாநிலம் முழுக்க எவ்வளவு ஸ்கூல்ஸ் வேணா நீங்க பிரான்சஸ் ஓபன் பண்ணிக்கலாம்ன்றாங்க தப்பு இல்லைங்களாங்க என்னங்க சொல்றீங்க நாங்க தான் கவர்மெண்டே சொல்றோமே தப்பு இல்லைன்னு சொல்லி ஒரு ஸ்கூல் லைசன்ஸ் வாங்கிட்டு அதை வச்சு நானூறு ஸ்கூல் தரக்கணும்னு சொன்னா எதுவுமே தப்பு கிடையாது நாங்க தான் என்ஐபி மூலமா உங்களுக்கு லைசென்ஸே கொடுத்துட்றோமே ஆட்சியில் இருக்கிற மாநிலங்களில் இந்த சிபிஎஸ்சி ஸ்கூல் சம்பந்தமான நிலைப்பாடு இவங்களது இப்படி ஆனால் ஆட்சியிலேயே இல்லாத மாநிலத்தில் நாங்க மட்டும் பாருங்க தமிழ்நாட்டுக்கு ஆட்சிக்கு வந்துட்டா எப்படி அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் புதுச்சேரி ஆளுராக இருந்த பொழுது ஒரே ஒரு கையெழுத்தை போட்டு வந்ததுக்கு அப்புறம் இப்படி செஞ்சு கிழிக்க போனோம்னு சொல்றதை ஏன் ஆட்சியில இருக்கும்போதே போதே ஆட்சியில் இருக்கிற மாநிலங்கள்ல கிழிக்கலன்ட்டு நாங்க கேட்கலங்க அந்த மாநிலத்தில் இருக்கிற மக்கள் கேட்பாங்க இல்லைங்களா என்னையா புது மாநிலத்துக்கு போயிட்டு அங்கே போய் சொல்கிறீங்க நீங்கள் ஓட்டு போட்டினா இப்படிலாம் செய்வோம்னு உங்களுக்கு ஓட்டு போட்ட எங்களுக்கு நீங்கள் இது வரைக்கும் எதுவும் செய்யலான்னு சொல்லி கேட்பாங்க இல்லைங்களா நம்ம அடிக்கடி சொல்லுவோம் இல்லைங்களா அந்த வேமா சூசோன்றது அந்த வேமா சூசோ கொஞ்சமாவது இருந்தா இதே போல சொல்லுவாரா பி ஸ்கூலை குறித்து அரசு பள்ளியை மேம்படுத்தி ஒரு ஒரு பள்ளியும் பிஎம் ஸ்ரீ பள்ளியாக மாற்றி இந்த இடத்துல மறுபடியும் மறுபடியும் விசு அவர்கள் பேசின டைலாக தான் ஞாபகத்துக்கு வருது பொருத்தமா ஏமா உங்க அண்ணன் பொய் பேசுறதுக்கு ஒரு அளவு வேணாமா உங்க ஊருக்குள்ள இருக்கதே மொத்தமே மூணே மூணு தெருவு தான் அது எப்படி நம்ம கல்யாணத்துக்கு உங்க அண்ணன் நாலு தெருவை மடக்கி பந்தல் போட்டிருக்க முடியும் மூணு தெரு இருக்கிற உங்க ஊர்ல நம்ம கல்யாணத்துக்கு உங்க அண்ணன் நாலு தெருவை மடக்கி பந்தல் போட்டாரன்னு விசு கேட்கறது ஞாபகத்து வருதுங்க நாங்க வந்தால் எல்லாத்தையும் பி எம் ஸ்ரீயா மாத்துவோம் மாத்துவோம்னு சொல்றேன் இந்த பி ஸ்ரீயோட ரூலே பாருங்க மொத்தமே பதினாலாயிரத்தி ஐநூறு ஸ்கூல்ஸ் தான் நாடு முழுக்கவே இதை நாங்க சொல்லலங்க அந்த பி ஸ்ரீ ஸ்கூலோட வெப்சைட் இருக்கு இல்லைங்களா அந்த வெப்சைட் சொல்லுது மத்திய அரசோட கண்டிஷன் சொல்லுது நாடு முழுக்கவே ஒட்டுமொத்தமா பி எம் எண்ணிக்கை என்பது வெறும் பதினாலாயிரத்தி ஐநூறு தான் நாடு முழுக்கவே ஒட்டுமொத்தமா பி எம் ஸ்ரீ ஸ்கூல்ஸோட எண்ணிக்கை என்பது பதினாலாயிரத்தி ஐநூறு இருக்கும் நிலையில் எப்படி தமிழ்நாட்டில் இருக்கிற ஆயிரக்கணக்கான ஸ்கூல பி எம் ஸ்ரீயா மாத்துவாருங்க பொண்ணம் பண்ண சொல்லுவாருங்களா டே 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 வெறும் வெத்து சுற்றி பார்த்தா வீடு கட்ட மாதிரி ஆடுமாடா முதல்ல வாங்கணும் அப்புறம் தோண்டணும் அப்புறமா கட்டணும்ட்டு அந்த மாதிரி முதல்ல இவங்க பிரச்சாரம் பண்ணணும் மக்கள் இவங்கள நம்பணும் அப்புறம் ஓட்டு போடணும் ஓட்டு போட்டதற்கு பிறகு ஆட்சி அமைக்கிற அளவுக்கு இவங்களுக்கு ஓட்டு விழுதான்ட்டு எண்ணி பார்க்கணும் இதெல்லாம் நடந்து முடிந்த பிறகுதான் ஆட்சி அமைப்பதா வேண்டாமான்னு முடிவு பண்ணணும் அப்படி ஆட்சியிலேயே இல்லாத மாநிலத்தில் நாங்கள் ஆட்சி அமைத்தால் பிஎம் ஸ்ரீயா மாத்துவோம்னு சொல்ற இவங்க ஆட்சி செய்து கொண்டிருக்கும் பல மாநிலங்களில் இருக்கிற ஸ்கூல்ஸ் எல்லாம் ஏன் பிஎம் ஸ்ரீயா மாத்தல அரசு பள்ளியை மேம்படுத்தி ஒரு ஒரு பள்ளியும் பிஎம் ஸ்ரீ பள்ளியாக மாற்று நீங்க ஒரு போக்கானா குஜராத் மாநிலத்தில் மூழியவர்கள் முதல்வராக இருந்த நாள்ல இருந்து இன்றைக்கு பிஸ்கெட் ஜேபி கட்சி ஆட்சி செய்து கொண்டிருக்கும் இந்த நாள் வரைக்கும் பல ஆண்டுகளாக குஜராத் மாநிலத்தில் ஆட்சியில இருக்காங்க இல்லைங்களா ஏன் மாத்தலங்க பிரைவேட் ஸ்கூல்ஸ் எல்லாம் ஏன் இழுத்து மூடல இருக்கிற பிரைவேட் ஸ்கூல்ஸ் எல்லாம் ஏன் பிஎம் சரியா மாத்தலன்ட்டு அந்த மாநில மக்கள் கேட்க மாட்டாங்க கேட்டாக்க ராமர் பத்த தூக்கின்னு வந்துடுவாங்க மதத்தை ஏதாவது இழுத்து விட்டுருவாங்க முஸ்லீம் இப்படி பண்ணுறாங்க பண்ணுவாங்க கேட்க மாட்டாங்க ஆனால் தப்பித்தவர் என்றைக்காவது ஒரு நாள் இது வந்துட்டா கேட்பாங்க இல்லைங்களா எம்பா இது வரைக்கும் மாத்தலன்னு சொல்லி பிரைவேட் ஸ்கூல்ஸ் எல்லாம் இழுத்து மூடலன்னு கேட்பாங்க இல்லைங்களா அரசு பள்ளியை மேம்படுத்தி ஒரு ஒரு பள்ளியையும் பிஎம் ஸ்ரீ பள்ளியாக மாற்றி இதுக்கு நான் நாலு வருத்த யோகி ஆதித்னா தவர்கள் தலையில ஆட்சி செய்து கொண்டிருக்கும் உத்தரபேச மாநிலத்துல பிஸ்கட் சேபி கச்சதன பல வருடங்களாக ஆட்சில இருக்கிறாங்க அப்படி ஆட்சில இருக்கிற அந்த உத்தரபேச மாநிலத்துல இருக்கிற பிரைவேட் ஸ்கூல்ஸ் எல்லாம் இயல்து மூடல இருக்கிற பிரைவேட் ஸ்கூல்ஸ் எல்லாம் ஏன் கவர்மெண்ட் ஸ்கூலா மாத்தல அப்படி மா트는 கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் எல்லாத்தையும் ஏன் பிஎம் ஸ்ரீயா அப்கிரேட் பண்ணலன்னு சொல்லி அந்த மாநில மக்கள் கேட்க மாட்டாங்க அப்படி கேட்கணுன்ற ஒரு எண்ணம் வந்ததுன்னா புல்டோசர் கொண்டு வந்தாங்க பாருங்க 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 பா இஸ்லாமியர்கள் உங்கள் இடத்த ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி புல்டோசரை கொண்டு வந்து இடிச்சு வேற மாதிரி திசை திருப்பிடுவோம் அப்படின்னு ஒரு உண்மை ஒரு ஓரமாக இருக்கட்டும் இருந்தாலும் பாருங்க தெரிஞ்சோ தெரியாமலோ என்றைக்காவது ஒரு நாள் புத்தின்றது வந்து கேட்டா அதுக்கு உங்ககிட்ட பதில் இருக்கா ஏன் மாத்தல அதை அப்கிரேட் பண்ண வேண்டாங்க உத்தரப்பிரதேச மாநிலத்தில் அங்கே இருக்கிற ஸ்கூல்ஸோட லட்சணம் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸோட லட்சணம் எந்த அளவு இருக்குங்க இருக்கிற வெட்டி எண்ணக்கூடிய அளவுக்குண்டான அளவுக்கு செங்கலை எப்படி தந்து வச்சிருக்காங்க பாருங்க உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இருக்கிற ஸ்கூல் கட்டணம் எரிந்து விழுமோ அப்படின்னு ஒவ்வொரு நிமிஷமும் கையில உயிரை பிடிச்சுன்னு படிச்சுன்னு இருக்கிற அந்த மாணவர்களுக்கு எங்க உயர்தர கல்வியை வழங்கல ஆட்சியே பிடிக்காத மாநிலத்தில் ஆட்சியை பிடிக்க முடியாத மாநிலத்தில் வந்து இங்கே ரீல் ரீலா சுத்துவதற்கு பதிலாக நம்பி ஓட்டு போட்ட அந்த மாநில மக்களுக்கு ஏன் பேன் இண்டியா எஜுகேஷனை கொடுக்கல ஒரு மாணவன் பேசிய வீடியோ நாடு முழுக்க வைரல் ஆச்சு ஞாபகம் இருக்கு இல்லைங்களா ராமர் கோவில் திறப்பு விழா சமயத்தில் உத்தரப்பிரதேச மாநிலத்தை சேர்ந்த ஒரு மாணவர் பேசிய ஒரு வீடியோ எங்களுக்கு மந்திர் நெய் சாயே படிப்பு சாயே ஓ மந்திர் நெய் சாயே எங்களுக்கு காம் சாயே ஓ மந்திர் நெய் சாயே எங்களுக்கு அச்சா கர் சாயே ஓ மந்திர் நெய் சாயே எங்களுக்கு அச்சா பாணி சாயே ஓ மந்திர் நெய் சாயே எங்களுக்கு அச்சா சுற்றுப்புற சூழல் சாயே ஓ மந்திர் நெய் சாயே எங்களுக்கு பீஸ்ஃபுல்லான லைஃப் சாயே ஓ மந்திர் நெய் சாயே எங்களுக்கு நல்ல ஆட்சி சாயே இதெல்லாம் நாங்கள் சாயே வேணும்னு கேட்குறோமோ அது எல்லாம் எங்களை விட்டு தூரமாக தள்ளி வச்சுட்டு இதெல்லாம் எங்களுக்கு நெய் சாயேன்னு சொல்கிறோமோ அதெல்லாம் எங்கள் கிட்ட கிட்ட வச்சு எங்களை உயிரை ஏன் எழுதுறீங்கன்ட்டு நாடு முழுக்க அந்த மாணவர் பேசின வீடியோ வைரலாச்சு இல்லைங்களா ஏன் பல வருடங்களாக ஆட்சியில் நீங்கள் தான் அந்த மாநிலத்தில் இருக்கிறீங்க ஆட்சியை உங்கள் கையில் தான் தூக்கி கொடுத்துருக்காங்க உங்கள் அதிகாரத்தில் நீங்கள் தான் அந்த மாநிலம் இருக்குது அந்த மாநிலத்தில் இருக்கிற மாணவர்களோட நலன் எதுவோ அந்த நலன் பக்கம் போகாமல் எதுக்காக சம்பந்தம் சம்பந்தம்லாம் டைவெர்ட் பண்ணி மாணவர்களோட ஒட்டுமொத்தமான வாழ்க்கையை தாறு பூசி அழிச்சு நிற்கிறீங்க நாடு முழுக்க பல மாநிலங்களில் ஆட்சியை எடுத்து கையில் கொடுத்து ஓட்டு போட்ட மக்களுக்கு நாடு முழுக்க இவங்க கொடுத்துனு வெறும் அங்கே பாரு அங்கே பாரு அங்கே பாரு அங்கே பார் அங்கே பார் அங்கே பாரு கோவில் கட்டினுக்கிறோம் ராமர் போயின்னுக்கார் சூரியன் பாருங்க ராமர் மேல விழுற மாதிரி ரெடி பண்ணி வச்சிருக்கோம் கொஞ்சம் மக்களுக்கு விழிப்புணர்வு வந்து ஏதாவது கேள்வி கேட்கற மாதிரி என்ன வருதுன்னு தெரிஞ்சா கூட போதும் பாருங்க பாருங்க ஜெய் பஜ்ரங் பலின்னு கத்தி அவங்களோட விழிப்புணர்வு அப்படியே பலி போட வேண்டிதான் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நாங்க இங்க வந்து இப்படி கீச்சிருவோம் கீச்சிருவோம்னு சொல்ற எதையுமே பாருங்க இவங்கள நம்பி ஓட்டு போட்ட அந்த மாநிலத்தில் பல வருடங்களாக ஆட்சியில் இருக்கிற மாநிலத்து மக்கள் வாழ்வதற்கு எதையுமே இவங்க கிழிக்க மாட்டாங்க பாரதிய ஜனதா கட்சி மக்களுக்கான தொண்டை ஆற்றுகின்ற கட்சி ஒன்று மதத்தை தூற்றுவாங்க அப்படி இல்லைன்னா பாருங்க இந்திய முன்னாடி கொண்டு வந்து மொழி பிரச்சனை தூண்டி விட்டுருவாங்க அப்படியே இல்லைன்னா அங்க படிக்கிற மக்களோட மாணவர்களோட படிப்பை தாறு பூசி அழிச்சிருவாங்க இப்படி இவங்கள நம்பி ஓட்டு போட்ட மாநிலத்தோட மக்களோட படிப்பெல்லாம் தாறு பூசி அழிச்சது போதாதுன்னு சொல்லி நம்ம நாட்டிலேயே அதிகப்படியான உயர்கல்வி வரைக்கும் உயர்ந்து நிற்கிற தமிழ்நாட்டையும் தார்பூசி அழிக்கணும் இல்லைங்களா இல்லைங்களா கல்வியில் வைக்கணும் அதுக்காக தான் பாருங்கள் ஓட்டு போட்டுருங்க நாங்கள் முடித்த மாநிலத்தை போதாதுன்னு சொல்லி தமிழ்நாட்டிலே வந்து கோவிந்தா கோவிந்தா இவங்களோட உறுத்தினே இருக்குது இருபத்தி நாலு மணி நேரமா சுத்தினு உருத்துற கண்ணை எப்படியாவது சரி பண்ணிக்கலாம்னு கோயில் பணம் பணம் இருந்தது இருந்தது பொறுக்க முடியல கோயில கண்டாவே கண் உறுத்துது அது இருக்கிற பணத்தை எல்லாம் எடுத்து கல்லூரி கட்ட ஆரம்பிக்கிறாங்க எப்ப தமிழ்நாட்டை பிடிக்கலாம் எப்ப தமிழ்நாட்டை பிடிக்கலாம் எப்ப தமிழ்நாட்டை நாசம் பண்ணலாம் நாசம் பண்ணலான்ற ஒரு வரிசையில் தான் பாருங்க தமிழ்நாட்டை பிடிக்கலான்ற ஒரு கனவு பெரிய கனவு கண்டுங்கிறாங்க கேட்டாக்க பாருங்க ஸ்டாலின் அவர்கள் கனவு கண்டுங்கிறாராம் தூக்கத்துல குழந்தை எந்திரிச்சு அழுது ஏமா என்ன ஆச்சுன்னா பாத்தியார் அடிச்சு விட்டாரு அதுக்கு கனவுல பாத்தியார் அடிச்சாப்புல அது கனவு கண்டிருக்கு அந்த மாதிரி ஒரு முதலமைச்சர் எந்திரிச்சு உட்காந்து டீலிமிட்டேஷன் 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 ஏன் என்ன தூக்கத்துல குழந்தை மாதிரி பைத்தியம் முடிச்சு போச்சா யார் கனவு கண்டு நிகராங்க அப்படி காணும் கனவு என்ன மாதிரி கிழிஞ்சி தொங்க போதுன்றத ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒட்டு மொத்தமா மக்கள் பதில் சொல்லுவாங்க ஓட்டு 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 என்கின்ற மிகப்பெரிய மக்களோட ஆயுதம் மூலமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் கூட்டிக்கட்சி இந்த காணொலிக்குள்ளே வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்களுக்கு கருத்தில் நீங்கள் பதிவு பண்ணும்போது நாங்கள் தமிழ்நாட்டில் ஆட்சி அமைத்தால் அமைத்த கையோடு நாங்கள் கல்வியை அளவுக்கு உயர்த்துவோம்னு சொல்கிறேன் இந்த உயர்தர கல்வி உங்க கொடுப்போம்னு சொல்கிறேன் அந்த கல்வியை குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்களுக்கு கருத்துல கண்டிப்பாக நீங்கள் பதிவு பண்ணுங்க மீண்டும் இன்னொரு காணொலியை நாம் சந்திப்போம் நன்றி வணக்கம்